வணக்கம். இப்போ ஐயா, இந்த அவசர கதியில் நிறைய பேர் தூள் உப்பு, இந்து உப்பு, தந்து உப்பு, பொந்து உப்பு, இமாலய உப்பு, அது இதுன்னு சொல்லிட்டு வாங்கி சாப்பிட ஆரம்பிக்கிறாங்க. உப்பு மனித குலத்துக்கு தேவையானதா? குறிப்பாக ரத்த அழுத்த நோய் உள்ளவங்களும் சிறுநீரக நோய் இப்போ உள்ளவங்களும் வறுத்து சாப்பிடணும், காய்ச்சி சாப்பிடணுன்ற மாதிரி சொல்கிறாங்க. அது எவ்வாறு சாப்பிடணும்? உப்பு சேர்ப்பது எவ்வாறு நல்லதா கெட்டதான்னு எப்படி சாப்பிடணும்னு சொல்லுங்க ஐயா.
இது ஒரு சிறப்பான கேள்வி ஐயா. ஏன்னா இன்னைக்கு மக்கள் மத்தியில் வந்து சால்ட் உப்பு, கல் உப்பு, அப்புறம் இந்துப்பு, அப்புறம் பாறை உப்பு இப்படின்னு அது உப்பு வகையில் 9 வகை இருக்குது. ஆனால் நம்ம உடம்புல ஆரோக்கியத்தை பேணி காக்கிறதுக்கு கல் உப்பு சிறப்பு. அது வந்து நம்ம சாப்பிட்ற உணவில் இருக்கிற உப்புல வந்து கல் உப்பு ரொம்ப சிறப்பு. ஆனால் அதில் மேலும் அதுக்கு மெருகூட்டி இந்த மாதிரி சிறுநீரகம் பாதிக்கப்பட்டவங்களோ இல்லை உடம்புல மூட்டு வலி அதிகமாக இருக்கிறவங்களோ இவங்கெல்லாம் சேர்ந்து சாப்பிட வேண்டிய முறைகள்னு ஒன்று உப்பு இது இருக்குது. அதில் வந்து 5 கைப்பிடி அளவுக்கு கல் உப்பு, 3 கைப்பிடி அளவுக்கு முருங்கைக்கீரை, இதை போட்டுட்டு நல்லா வறுத்தீங்கன்னா முருங்கைக்கீரை மொத்தம் தீஞ்சிரும். தீஞ்சி அதனுடைய இருக்கிற சத்து முழுக்க உப்புக்கு வந்துடும். அந்த உப்பை நீங்கள் அந்த புடச்சி அந்த கீரையை மட்டும் வெளியே எடுத்துட்டு வெறும் அந்த உப்பை மட்டும் நீங்கள் தூள் உப்பாகவும் தூள் பண்ணி உபயோகப்படுத்திக்கலாம். கல் உப்பாகவும் நீங்கள் வந்து நம்ம உணவில் போட்டு நீங்கள் உபயோகப்படுத்துனீங்கன்னா சிறுநீரகத்தால் பாதிக்கப்பட்டவங்க சாப்பிட்ற உப்பு வந்து இந்து உப்பு சாப்பிட்ற மாதிரியான விஷயங்கள் இருந்தாலும் இதை உபயோகப்படுத்திக்கலாம். இது இந்து உப்பு என்ன வேலை செய்யுமோ அதே வேலையை இது செய்யும். அதே மாதிரி மூட்டு வலி உள்ளவங்க இந்த உப்பை வந்து உணவில் பயன்படுத்தினாங்க அப்படின்னா மூட்டு வலி வராமல் பார்க்கும். அந்த மாதிரியான ஒரு விஷயத்துக்காக இது முருங்கைக்கீரையில் செய்கிற இந்த உப்பு வந்து இருக்கிறதுலையே ரொம்ப சிறப்பு வாய்ந்த ஒரு உப்பு. ஏன்னா இந்து உப்பு என்ன மருத்துவ குணத்தை தாங்கி இருக்குதோ அதே மருத்துவ குணத்தை இது கொடுக்கும். அதனால இந்த சிறுநீரக சம்பந்தமாக பாதிக்கப்பட்டவங்க இந்த உப்பை பயன்படுத்தும் போது ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதை தொடர்புக்கு அந்த அந்த இப்போ நம்ம இந்த இதுவுக்கு கீழவே, இந்த வீடியோவுக்கு கீழவே எங்களுடைய தொடர்பு எண்ணு வரும். அந்த எண்ணை பயன்படுத்தி நீங்கள் கேட்டிங்கன்னா மேற்கொண்டு தகவல் இருந்தால் நான் உங்களை பகிர்ந்துக்குவேன். இந்து உப்பு வேணுன்றவங்களுக்கும் அந்த உப்பை நாங்கள் இது பண்ணி தரோம் நாங்கள். நன்றி, வணக்கம்.